வசனம் சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். சில நேரத்துல நம்ம சொல்றோம்ல, பாஸ்டர் என் வாழ்க்கையில துன்பம் நிறைஞ்சிருக்குது, குடும்பக்காரன் என்னை விசாரிக்கல, சர்ச்சு பாஸ்டர் ஐயா நீங்களும் விசாரிக்கல, விசுவாசி என்னை வந்து விசாரிக்கல, நான் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஒரு நபரா இருக்கிறேன், புறந்தள்ளப்பட்ட ஒரு நபரா இருக்கிறேன், என்னை பார்த்தாலே எவனுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஆமென், ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து ஆமென் உபத்திரவங்களும் எனக்கு மட்டும்தான் தெரியும் பாஸ்டர், அந்த அளவு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு நீங்க சொல்லலாம். இந்த பகல் வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அவர் விசாரிக்கிறார். மனிதன் உன்னை விசாரிக்காம இருந்தாலும் உன்னை படைத்த ஆண்டவர் உன்னை விசாரிக்கிறார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை இந்த திருச்சபைக்கு நேரா வருகிறது இப்படியாக, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை ஏசப்பாவை பார்த்து சொல்லு. உன் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்களை ஆண்டவரை பார்த்து சொல்லு. தாங்க முடியாத பிரச்சனை வாழ்க்கையில இருக்கிறா, தாங்க முடியாத சில வியாதிகள் உன் சரீரத்துல இருக்குதா, உன் குடும்பத்துக்குள்ள சந்தோஷமே இல்லாம நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறியா, அந்த சோதனை ஆண்டவரை பார்த்து சொல்லு. ஏசப்பா என் வாழ்க்கையில இன்னென்ன காரியத்துல நான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, வேலை செய்தாலும் நிம்மதி இல்லை, எங்க போனாலும் எனக்கு நிம்மதி இல்லை, ஆனா என் கூட இருக்கிற நபர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆனா எனக்கு ஒரு உண்மையான ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறேனே. கர்த்தருடைய பிள்ளையே, இந்த பகல் வேளையில பரிசுத்த ஆவியானவர் உன் இருதயத்துக்குள்ளாடி இருக்கிற கவலைகளை மாற்றுவாராக இயேசுவின் நாமத்தினால். அநேக பாரங்களோடு நீ இருக்கிற, உன் வாழ்க்கையில் இருக்கிற பாரங்களை பரிசுத்த ஆவியானவர் மாற்றட்டும். ஆமென். உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்றாருன்னா, அவர் உங்களை நேசிக்கிறார். ஆமென். அவர் உங்களை விசாரிக்கிறார். உன் வாழ்க்கையில என்ன தேவை இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். உன் வாழ்க்கையில எந்த நேரத்துல உன்னை உயர்த்தணும்னு ஆண்டவருக்கு தெரியும். உன் வாழ்க்கையில எந்த காலத்துல அற்புதம் செய்யணும்னு கர்த்தருக்கு தெரியும். இது தீர்க்க தரிசனம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிறார். நீ படுகிற பாடுகள் எல்லாம் கர்த்தர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனா பார்க்கிறாருன்னு அற்புதத்தை செய்வார். ஆமென். நீ சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள், நீ சந்திக்கிற ஒவ்வொரு சோதனைகளையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த மார்ச் மந்த்ல உன் வீட்டுக்குள்ள இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கட்டும். ஆமென். இயேசுவின் நாமத்தினால் சில காரியங்களை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கிற இல்ல, அந்த பயத்தின் ஆவிய பரிசுத்த ஆவியானவர் இந்த பகல் வேளையில உன் இருதயத்திலிருந்து மாற்றுவாராக. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பயத்தின் ஆவியை தரல, தைரியத்தின் ஆவியை தந்திருக்கிறார். இந்த பகல் வேளையில உங்களை பார்த்து நான் சொல்ற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், பிரச்சனை வரும்போது பயந்து ஒதுங்காத. பிரச்சனை வர வர ஆண்டவர் ஆராதனை செய். ஆமென். உபத்திரவங்கள் வர வர இயேசுவாவுடைய நாமத்தை உயர்த்து. ஆமென். பிசாசின் சோதனைகள் உன் வாழ்க்கையில பெருக பெருக அந்நிய பாஷையை பேசி ஆராதனை செய். ஆமென். ஹல்லேலூயா. பெருகி வருகிற பிரச்சனை ஒன்றுமில்லாம போகும். இது தீர்க்க தரிசனம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த.
பாடணும் இல்ல, தோல்வி எனக்கு இல்லையே, நான் தோற்று போவதில்லை. உன் வாழ்க்கையில இருக்கிற கவலையை ஏசப்பாவோட பாதத்துல நீ வைப்பேன்னா நீ தோற்று போக மாட்ட. இன்னைக்கு நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில ஐ மீன் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். கர்த்தருடைய பிள்ளையே, நீ டிப்ரெஷனா இருக்கணும்னு கர்த்தருக்கு சித்தம் இல்லை. ஒரு சாட்சியை சொல்றேன். நேற்றுக்கு சாயங்காலம் 7 மணிக்கு நம்ம திருச்சபையில இருக்கிற ஒரு விசுவாசினுடைய வீட்டுல ஜெபம் நடந்தது. ஆமென். போன ஞாயிற்றுக்கிழமை தீர்க்க தரிசனமா சொன்னேன். அவங்க அதை அன்பா ஏற்றுக்கொண்டு அந்த ஜெபத்தை ஒழுங்கு செய்தார்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை அந்த 40 நிமிஷ ஜெபத்துல ஆண்டவர் செய்திருக்கிறார். கரங்களை உயர்த்துற ஆமென் சொல்லுங்க. நான் சொல்ல வந்த என்னன்னா, 6:45 இங்க திருச்சபையில வர்றேன். ஆமென். யூஸ்வலா நான் உள்ளதான் இருப்பேன், வெளியே அவ்வளவு இறங்க மாட்டேன். அது பரிசுத்தம் காட்டதில்லை. நான் அப்படியே உள்ள இருக்கிற ஆளு, சும்மா சுத்துறது எனக்கு பிடிக்காது. ஆனா இந்த மிஷன் வீட்டுக்குள்ள ரொம்ப சூடா இருந்ததுனால வெளியே வந்து நின்ன உடனே என் கண்ணு கரெக்டா அந்த கல்லறை மேல அப்படி சர்ன்னு போச்சுது. இதை நான் அவாய்ட் பண்றதுக்கு தான் உள்ள இருப்பேன் சில நேரத்துல. ஆனா ஆமென், திடீர்னு என்னுடைய தகப்பனாருடைய ஞாபகம் பயங்கரமா வந்தது. எனக்கு 7 மணிக்கு உபத்திரவத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு ஜெபிக்கணும். ஆனா எனக்கு இருதயத்துல உபத்திரவம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. திடீர்னு யூடியூப்ல எனக்கு ஒரு செய்தியாளர் இங்க கூப்பிடணும் 15ஆம் தேதி. அவரை நான் நேரடியா சந்தித்திருக்கிறேன். ஏஜி ஸ்தாபனத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒரு நபர். இதுவரை இந்த திருச்சபையில் அவர் வந்ததில்லை. ஆமென். அவருடைய சண்டே சர்வீஸ்ல ஆமென் அவர் பண்ண மெசேஜை ஜஸ்ட் ஃபாஸ்டா ஃபார்வர்ட் பண்ணினேன். பண்ணின உடனே அவர் பேசுறாரு ஒரு வார்த்தை. ஆமென், இப்படி சொல்றாரு, நீங்க விரும்பின ஆசீர்வாதத்தை சில நேரம் ஆண்டவர் எடுப்பார். ஆமென், அதை பற்றி கவலைப்படாதீங்க, ஆனா அதை விட மேலான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வைப்பாருன்னு அவர் சொன்னார். நான் ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணேன். எனக்கு வந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டேன். ஆமென். இருதயத்தில் இருக்கிற பாரங்களை கர்த்தர் மாற்றினார். ஆமென். 40 நிமிஷம் அந்த இல்லத்துக்காக போராடி ஜெபிக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். இன்னைக்கு பகல்ல எனக்கு எந்த டிப்ரெஷனும் இல்ல, சந்தோஷமா கர்த்தருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எதுக்கு சொன்னேன்னா, எப்பேற்பட்ட டிப்ரெஷனோட நீ இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை உன் இருதயத்துக்குள்ள விட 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 கவலைகள் மாறும். கரங்களை தட்டு. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. உன் இருதயத்துக்குள்ளாடி இருக்கிற அநேக பாரங்களை கர்த்தர் வசனத்தை அனுப்பி மாற்றுவார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்ப்போம்னா சொல்லுவானுங்க சில செலிபிரிட்டியா இருக்கிற நபர்கள், ஆமென், எனக்கு டிப்ரெஷனா இருக்குது, அதனால எங்க போறேன், இமாலய மலையில போய் ஆமென் மெடிடேட் பண்ண போறேன். இல்லைன்னா இங்க ஒரு ஃப்ராடு ஒருத்தன் இருக்கான் கோயம்புத்தூர்ல, ஆமென் ஹல்லேலூயா, அங்க ஈஷா மையம், அங்க போய் யோகா செய்ய போறேன். கர்த்தருடைய பிள்ளையே, நீ என்ன மெடிடேஷன் எடுத்தாலும் உன் வாழ்க்கையில டிப்ரெஷன் மாறாது. ஆனா ஆமென், நீ எங்கே அலைய வேண்டாம். உன் இருதயத்தில் இருக்கிற டிப்ரெஷன், மன அழுத்தத்தை மாற்றுகிறதற்கு உன் கையில கர்த்தர் ஒரு ஆயுதத்தை தந்திருக்கிறார். இந்த வசனம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த. ஆமென். அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்குறவர். ஆமென். வசனத்தை நம்பு, வசனம் உன் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தை உன் இருதயத்தில் இருக்கிற கவலைகளை மாற்றும். கர்த்தருடைய வார்த்தை உன் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளை புரட்டி தள்ளும். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த. ஹல்லேலூயா. ஆமென். வசனம் சொல்லுதில்ல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கரங்களை உயர்த்துற ஆமென் சொல்லுங்களேன். யார் மேல பாரத்தை வைக்கணும்? ஆண்டவர் மேல உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை வை. உன் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் இயேசுவோடு பேசு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீ உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை இயேசப்பாவோடு தெரிவிக்கும் போது உடனே உனக்கு ஒரு அனுகூலமாய் அவர் செயல்படுகிறார். கரங்களை உயர்த்துற ஆமென் சொல்லுங்களேன். அடுத்த வசனம் சொல்லு, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். யார தள்ளாட ஒட்டார்? நீதிமானை. யார் அந்த நீதிமான்? ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவன், உலகத்தை வெறுத்து இயேசுவுக்காக தான் உயிரை கூட கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறவனை ஆண்டவர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கரங்களை உயர்த்துற ஆமென் சொல்லுங்க. நீங்க ஒருவேளை சொல்லலாம், பாஸ்டர் என் வாழ்க்கை தத்தளிச்சிட்டு இருக்குது, நிம்மதியே இல்ல, தள்ளாடுகிற நிலைமையில நான் இருக்கிறேன். இல்ல கர்த்தருடைய பிள்ளையே, இந்த பகல் வேளையில கர்த்தர் உன்னை தொடுகிறார். தள்ளாடுகிற நிலைமையில இருந்து கர்த்தர் உன் வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார். கரங்களை உயர்த்துற ஆமென் சொல்லுங்க. நான் நம்புகிற இந்த சண்டே சர்வீஸ் உன் வீட்டுக்குள்ள அநேக உபத்திரவங்களை பிசாசு கொண்டு வருகிறான் இல்ல, அந்த சபிக்கப்பட்ட பிசாச இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையின் மூலமாய் கர்த்தர் துரத்த போகிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்து. வீட்டுக்குள்ள ஆமென் சந்தோஷம் இல்ல, துக்கம். இது தீர்க்க தரிசனமாய் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆமென். 5 நிமிஷத்துல ஆமென் உனக்குள்ள இருக்கிற சமாதானம் எடுபட்டு போகுது. வீட்டுக்குள்ள நீ சந்தோஷமா இருக்கணும், ஆனா நீ நாள்தோறும் வீட்டுல இருந்து அழுகையோடு இருக்கிற இந்த நிலைமையை பரிசுத்த ஆவியானவர் மாற்றுவாராக. ஆமென். உனக்கான நன்மையை கர்த்தர் தருவாராக. உன் வீட்டுக்கான ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினால் இந்த மாசத்திலே உன் வீட்டுக்குள்ள வெளிப்படட்டும். இதை நான் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஓ அரபாஷே அரபாஷே. துன்பங்கள் மாறட்டும் சுவாமி. மரண கட்டுகள் குடும்பங்களை விட்டு உடைபடுவதாக இயேசுவின் நாமத்தினால். வன்கண்கள், எரிச்சலின் ஆவி, பொறாம. ஆமென், ஹல்லேலூயா. இதை நான் தீர்க்க தரிசனமா பேசுகிறேன். இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு நபருக்கு வருகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, ஆமென், நீ வளருகிறத உன் கூட இருக்கிற நபர்களை பிடிக்காம பொறாமப்படுகிறாங்க. வன்கண், எரிச்சல். உனக்கு முன்னாடி நல்ல வேஷம், உனக்கு பின்னாடி அவங்க பண்ணுகிறதெல்லாம் உனக்கு செய்கிற துரோகம். இந்த பகல் வேளையில பரிசுத்த ஆவியானவர் அந்த வன்கண் எரிச்சலின் ஆவியை நிர்மூலமாக்குவாராக. சத்துருக்கள் மத்தியில பந்தி ஆயத்தம் பண்ணுகிற ஆண்டவர். ஆமென். உன் குடும்பத்தில் அந்த அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். உனக்கு வர வேண்டிய உயர்வுகள் இயேசுவின் நாமத்தினால் வரட்டும். உன் தலைமுறைக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் ஏற்ற வேளையில கரங்களை தட்டு ஏற்ற வேளையில அந்த ஆமென், அந்த ஆசீர்வாதம் உன் தலைமுறையுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஓர் அரபாஷ அரபாஷே. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிமா, 4-6.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. இங்க வசனம் சொல்லுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். எதை குறித்தும் கவலைப்படாத. ஆமென். கடன் பாரம் இருக்குது உண்மைதான், கவலைப்படாத. இந்த பகல் வேளையில ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னவென்றால், எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. சில நேரத்துல நம்ம ஜெப விண்ணப்பம் எடுப்போம். ஆமென். ஆண்டவருக்கு அது பிடிக்காது. ஏன்னு தெரியுமா? ஆமென். ஒரு 100%, 100% ஒரு ஃபைத்து கிடையாது, விசுவாசம் இல்லாம ஜெபிக்கிறது. சில பரிசுத்தவான்கள் சொல்லுவாங்க, பக்கத்துல இருக்க நம்மளுடைய கருத்தை அப்படி சொல்லுங்க, உங்களை பற்றி பேசல, கிராத்தூர் சபை விசுவாசிகளை பற்றி அவர் பேசுறாருன்னு சொல்லுங்க. ஆமே. ஜெபிப்போம், கர்த்தருக்கு சித்தமானால் அற்புதம் நடக்கட்டும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஜெபிச்சு பார்க்கலாம், அவருக்கு தோணுனா அற்புதம் நடக்கட்டும். நான் கையை கூப்பி சொல்றேன், கர்த்தருக்கு தோணல உன் வாழ்க்கையில அற்புதம் செய்கிறது. ஏன்னா உன் வா இருக்கிற சூழ்நிலை அப்படி. கரங்களை உயர்த்துற ஆமேன்னு சொல்லுங்க. உன் வாயை டெட்டால போட்டு நல்லா கழுவு. ஆமீன். அதுக்காக டெட்டால போட்டு கழுவிடாத. ஹல்லேலூயா. சும்மா சொன்னேன். ஆமீன். உன் வாய ஆமீன் இயேசுவின் ரத்தத்தினால சுத்திகரி. ஆமீன். ஹல்லேலூயா. உன் ஜெபம் விசுவாசம் உள்ள ஒரு ஜெபமா இருக்கணும். ஆண்டவர் என்ன உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், என்னை ஒருபோது கைவிட மாட்டார். என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நான் இருக்கிறது உலகத்தில் அல்ல, நான் இருக்கிறது இயேசுவின் கரங்களில. அந்த விசுவாசத்தோடு நீ ஜெபிப்பேன்னா நீ ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பத்திலும் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார். அப்படின்னா பதில கர்த்தர் தருவார்.